அத்தம்மா, எனக்கு அப்புறம் தான் ஏஞ்சலுக்கு குழந்தை பிறந்தது. ஆனா அவங்க பேர்லாம் விட்டுட்டாவோ, அம்மா அப்பா கூட போயிட்டு வந்தாவோ. நம்ம பிள்ளைக்கு எப்ப பேர் விட போறோம்? அம்மாடி, நான் சொல்லுதை நீ ஏத்துக்கிடணும், தப்பா எடுத்துக்க கூடாது. எங்க அக்கா மாப்பிள்ளை இறந்து ஒரு வருஷம் கூட ஆகல. அதுக்கு முந்தி பெரிய ஃபங்க்ஷன் தான் வைக்கிறது எனக்கு உடன்பாடு இல்லம்மா. ஒரு வயசு பிறந்தனால சூப்பரா கொண்டாடிடுவோம்.
அப்படி பார்த்தா நீங்க ரேகாவுக்கு நேற்று பூ வச்சிருக்கவே கூடாது, நிச்சயம் பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது. ஆ ஏன் உங்க பேரனுக்கு நம்ம பேர் வைக்க கூடாதோ?
இம்ம கல்யாண காரியம் வேற இல்லாம அது ஏற்கனவே நடக்க வேண்டியது தானம்மா, அப்படி நின்று போச்சு. எனக்கு மனசுல பட்டதை நான் சொன்னேன்.
என்ன ஒரே சத்தக்காடா இருக்கு. கிறிஸ்மஸ் தாத்தா ஆட்டம் பார்க்க வரலையா யாரும்?
ஏங்க நீங்களே கேளுங்க. ஆ, நம்ம பேரனுக்கு பேர் வைக்கணும்ல, இவங்க வேண்டாங்காவோ. அப்ப நேற்று ரேகாவுக்கு மட்டும் பூ வச்சாவோ கேட்டா எங்க அக்கா புருஷன் சேர்த்து ஒரு வருஷம் ஆகணுங்காவோ. இது என்ன நியாயம்?
சரி, பெரிய ஆளுவோ சொல்லுதாவோல்ல, இருக்கட்டும் விடு. நீங்கெல்லாம் வாங்க, கிறிஸ்மஸ் தாத்தா ஆட்டம் பார்க்க போவோம்.
நீர் போய் ஆடும் கிறிஸ்மஸ் தாத்தா ஆட்டம்.
என்ன என்ன எல்லாரும் என்ன செய்தியோ? என் பேரனுங்க.
ஐயா வாங்க, இருங்க.
என்ன மீனாட்சி, ஒரு அடி வந்து உட்கார்ந்துக்கிட்டு தானே டெய்லி?
உட்காருங்க, கொஞ்சம் பேசுவோம்.
உங்க ஊர் பஞ்சாயத்தெல்லாம் எப்படி போகுது? இங்கெல்லாம் ரொம்ப மோசம். கையில இருந்து காசை போட்டு தான் அடைக்க வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லாம் என் தலையில தான் வந்து விழும்.
<laughs> நம்ம கணக்கு வழக்குல கரெக்டா இருப்போம். அஞ்சு பைசா என் கையில இருந்து நான் போட மாட்டேன்.
ஊருக்கு நல்லது செய்யணும் செய்யணும்னு எல்லாத்தையும் போட்டு அடக்க, அதை என் பொண்டாட்டி ஏசிட்டு கிடக்கா.
ஏங்க, நம்ம பேரனுக்கு பேர் விடணும்னு திரிசா சொல்லுதா, அவங்க அம்மாவும் சொல்லுதாவோ. நான் என்ன யோசனை, எங்க அக்கா பெருசா இறந்து ஒரு வருஷம் கூட ஆகலல்ல, அதனால என்ன பண்ணேன்னு யோசனையா இருக்குன்னு சொன்னேன். நீங்க என்ன நினைக்கீங்க?
அது எப்படி? அப்படி பார்த்தா நேத்து நம்ம ரேகாளுக்கு பூ வச்சிருக்கவே கூடாது. அப்புறம் நான் அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் இருக்கு. அப்படிலாம் பார்த்தா முடியுமா? நல்ல நாளா பார்த்து நம்ம பேரனுக்கு பேர் விட்டுருவோம். ரொம்ப வேண்டாம், நமக்கு முக்கியமானவங்களை மட்டும் கூப்பிட்டுடுவோம்.
அண்ணோய், நீர் எப்படி நியாயமா பேசுறீரு? உங்க பொண்டாட்டி சரியில்லை.
சரிம்மா, மன்னிச்சுக்கிடுங்க சம்மந்தி அம்மா, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். சரி ரேகாம்மா, நம்ம பேரனுக்கு பேர் விட்டுருவோம். ஆ சரி அத்தம்மா. பேரனுக்கு பேர் விடும்போது என்ன போட போறியோ?
சாப்பாடு போடுவோம், ரேடியோல பாட்டு போடுவோம், எல்லாம் போடுவோம். எங்களுக்கு என்னென்ன போடணும்னு தெரியும். நீங்க சொல்லி தான் போடணும்னு கிடையாதம்மா. நாங்க பிள்ளைக்கு மூணு பொருள் செயின் போடுவோம். அப்புறம் எல்லா செலவையும் நாங்களே ஏத்துக்கிட்டோம்.
என்ன தமாசா பேசுனா இப்படி கோவப்படுதியல? ஏ நம்ம பேருன்னு சொல்லுங்க. நானும் செயின் போடுவேன், நீங்களும் செயின் போடுங்க. தங்க கொலுசு போடுவோம், இடுப்புக்கு ஒட்டியானம் போடுவோம். ஒட்டியானம் இல்ல, கொடி.
நாங்க தங்க கொடியும் தங்க கொலுசும் போடுதோம். நீங்க வேற என்னனாலும் போட்டுடுங்க. அது ரெண்டும் நாங்க எடுத்துருவோம்.
நாங்க மூணு பவுன்ல தங்க செயின் முருகன் படம் போட்டது எடுத்துருவோம். அதுக்கப்புறம் ஒரு வயசுல மொட்டை போடும்போது பிள்ளைக்கு காது குத்தணும். அப்புறம் கையில ரெண்டு காப்பு, இது எல்லாமே நாங்க போட்டுருவோம்.
அத மூஞ்ச சந்தோஷமா தான் வச்சுட்டு சொன்னா என்ன?
ஆமா, பெரிய சந்தோஷம்.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது வீதியிலே என் பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே மொழிப்பேன்.
ஆனா உனா குத்துற மாதிரி பாடும் ஆளு மூஞ்சி பாரு.
அம்மா ஈவினிங் வரும்போது காய் வாங்கிட்டு வர சொன்னா என்ன காயின்னு சொல்லல, கீரை என்ன கீரைன்னு சொல்லல, எனக்கு தெரியாது. அரைக்கீரை எப்படி இருக்கும்? ஐயோ எனக்கு தெரியலையே.
வாமா வாமா வாமா, என்ன காய்மா வேணும்? அட நம்மால் மார்க்கெட்ல தனியா நிக்கு, வழி தவறி ஆடு மாதிரி.
காய் வேணும்.
என்ன காய்மா வேணும்? கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், சுண்டல், மண்டல் எல்லாம் இருக்குமா, கீரையும் இருக்கு.
எனக்கு எல்லா கீரையிலையும் ஒரு ஒரு கட்டு கொடுங்க. எனக்கு எந்த கீரை என்னன்னே தெரியல.
<laughs>
ஐயோ நீங்களா?
எல்லா கீரையிலையும் ஒரு ஒரு கட்டு வாங்கிட்டு போய் அஞ்சு வகையான கீரை குழம்பா? இல்ல மொத்தமா குழைச்சி அடிச்சிருவீங்களா?
இல்ல அம்மா சொன்னாங்க, எனக்கு தெரியல. காய்கறியும் கீரையும் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
நாளைக்கு என்ன குழம்பு வைக்கிறதுக்கு வாங்க சொன்னாங்க?
சாம்பாருக்கு தான் தேவையான காயும் அதுக்கு கூட்டும் வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, நான் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன்.
அவங்கள எதுக்கு தொந்தரவு பண்ணணும்? அவங்க ஃப்ரெண்ட்ஸ்களோட ஜாலியா இருப்பாங்க. தள்ளுங்க, என்னென்ன வேணும் நான் சொல்றேன்.
இல்ல பரவாயில்ல.
அட தள்ளுங்க மேடம். என்ன கடைக்காரரே, காய் விலையெல்லாம் சௌரியமா?
வெளிநாட்டுல இருந்தனாரு, நம்ம ஊர் பாஷை பேசுறாரு.
எல்லாம் சௌரியம்தான். என்ன வேணும்னு மட்டும் சொல்லுங்க. கால் கிலோ கத்திரிக்காய், ரெண்டு முருங்கைக்காய், ஒரு நூறு அவரைக்காய், ஒரு நூறு உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் கருவேப்பிலை கொடுத்துருங்க. ஒரு ஒரு கிலோ தக்காளி போட்டுருங்க. அப்புறம் சாம்பார் பூசணி இருந்தால் ரெண்டு பீஸ் கொடுங்க. எல்லாம் ரேட்டு குறைச்சி போடணுன்னே.
எம்மாடியோ, பொம்பளையால் தோத்து போயிரும். எல்லா காய்கறியும் கரெக்டா வாங்குதாரப்பா.
ஐயாவுக்கு கல்யாணம் ஆயிருக்கு போல, அதான் ரொம்ப கரெக்டா எல்லா காயும் சொல்லுதீரு. அட போங்க அண்ணே, கல்யாணம் இனிமேதான் ஆக போகுது. எப்பா பொண்டாட்டி கொடுத்து வச்சவதான் காய் என்னன்னே கேட்காம கட கட கடகடன்னு வாங்குதீர. பேச்ச குறைங்க பேச்ச குறைங்க, காய போட்டு தாங்கண்ணே. அப்படியே ஒரு கட்டு கீரை, அரைக்கீரையை கொடுங்க, நல்ல ஃப்ரெஷ்ஷான கீரையா இருக்கணும். அப்படி தண்ணி வடியணும் கீரையில இருந்து. ஆ போட்டுருவோம் போட்டுருவோம். இந்தாங்க நோய். எவ்வளோ ஆச்சுண்ணே? இரநூறுவா. அட இரநூறுவா ரொம்ப அதிகம், ரேட்டு குறைங்க. சரி நூற்றி எண்பதா போட்டுக்கோங்க. சரி நானும் இரநூறே தாரேன். அப்புறம் எதுக்குன்னா ரேட்டை குறைச்சிங்க? என் மன திருப்திக்காக ரேட்டை குறைப்பேன். நீங்கள் குறைக்கிங்களான்னு செக் பண்ண குறைக்கிங்க. உங்களை மாதிரி கஷ்டப்பட்ட விவசாயிக்கிட்டலாம் நான் குறைக்க மாட்டேன். அதனால நீங்கள் கேட்ட இரநூறுவா தாரேன். சூப்பர் குணமாக இருக்கீங்கண்ணே, சூப்பர் குணம்ண்ணே நீங்கள். <laughs> இந்தாங்க முனிஸ்.
நான் காசு தாரேன்.
நீங்கெல்லாம் ஒன்றும் காசு தர வேண்டாம், எங்ககிட்ட இருக்கு, நாங்கள் கொடுத்துக்குறோம்.
இல்ல பரவாயில்ல, நான் தாரேன்.
அட சும்மா இருங்க மேடம். என்ன இதுல நாலு ஐம்பது ரூபா இருக்கு, இந்தாங்க. நன்றி ஐயா, அடிக்கடி வாருங்கள்.
என்ன மேடம், ஓகேவா? நான் வேணா தூக்கிட்டு வந்து வீட்டில் கொண்டு விட்டுறவா?
யாரு?
அட பேஸ்கெட்டை சொன்னம்மா.
இல்ல நான் போய்க்கிறேன்.
ஒரு thanks சொல்லாம போது. உங்க அம்மா கரெக்டாக தான் பேர் வச்சிருக்கு இல்ல பெண்ணு.
ரொம்ப thanks.
<laughs> பரவாயில்ல பரவாயில்ல. மனசுக்குள்ள பேசுனது வெளியே கேட்குமா என்னன்னு தெரியலையே. காயம் இந்த பிள்ளை ஒழுங்கா கொண்டு போயிருமா இல்ல போற வழி பூரா நடுவை போட்டு போகுமான்னு தெரியலையே. சரி பின்னாடி போய் பார்ப்போம். ஒரு மாதிரி வேற முழிச்சுக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல. வேலைக்கு போயிருந்து டயர்ட்ல இருக்கும். பின்னாடி வாரம்னு தெரிஞ்சா பதறி ஓடும், அவ்வளோ கையும் செதறிடும். மெதுவா போவோம்.
ஏக்கா என்ன அவசரமாக கூப்பிட்டுட்டியோ? எங்கள் அத்தை பாட்டி எங்கள் கால் கால்னு கத்திட்டு கிடக்கு. இன்னைக்கு மீன் குழம்பா நீ தான் வைக்கணுங்கு. அதான் அந்த பரட்டை சௌந்தரி அக்கா இருக்காவுல, அவங்க வைக்க சொல்லலையா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த அக்காவுக்கு லீவ் அன்னைக்கு, அதுக்கு ஏதோ காய்ச்சலாம்.
கரெக்ட சௌந்தரியானா உங்க வீட்டுக்கு சமையல் பண்ற வர பிள்ளையாமா? அது மதுக்கு கூட காலேஜ்ல வேலை பார்க்கற பிள்ளை தானே, ஏங்க சமையல் வேலைக்கு வருது?
காலேஜில் டீச்சர் தான். இங்கே சமையல் வேலை அதுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால வந்துட்டு போகுது. என்னத்தையாவது கிண்டி வச்சுட்டு போயிடும்.
அப்படி நல்லா ருசியா இருக்குமோ சாப்பாடு? எனக்கும் மேல் காலுக்கெல்லாம் முடியல, கொஞ்ச நேரம் நம்ம வீட்ல இருந்து சமைச்சிட்டு போய் சொல்லலாமேன்னு பார்த்தேன்.
அவங்களுக்கு வாசியில ஏன் சமைச்சு கொடுக்காவோ? அது சம்பளம் கொடுக்கணும்.
ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்தா போதுமாட்டி?
ஒரு நாளைக்கு அக்கா.
ஏம்மா ஒரு நாளைக்கு சமைக்கிறதுக்கு எப்படி ஐநூறு ரூபாய்? இல்ல ஒரு மாசத்துக்கு கேட்டேன்.
உங்களை அடிச்சே கொண்டு போடும், ஓடிருங்க. ஒரு மாதத்துக்கு ஐநூறுவாங்க. ஆளை பாருங்க ஆளை.
ஏ பங்கு சக்கா, உன் சமையல் தான் சூப்பராக இருக்குமே, அப்புறம் நீ ஆள் வைக்க போற? உனக்கு என்ன வேலை? வீட்டில் உட்காந்துக்கிட்டு காலையில சமைச்சு முடி, அப்புறம் மதியம் சாயந்தரம் எங்கள் கூட உட்காந்து அரட்டை அடி, அப்புறம் போய் வீட்டில் போய் உறங்கு.
நம்ம சாப்பாடே சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போயிட்டு யாராட்டும் செஞ்சு கொடுத்தாங்கன்னா ருசியா இருக்குமேன்னு பார்த்தேன். சரிட்டி வாங்க, எல்லாரும் போய் சுந்தரி ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். அவளை பார்க்கவே இல்லை.
ஆமாக்கா, சுந்தரியை பார்க்கவே இல்லை. வாங்க பார்க்க போவோம்.
சுந்தரி, சரி இரட்டை வாழ் சுந்தரி. சுந்தரி என்ன பண்ணிட்டு இருப்பா இப்போ?
சுண்டல்மா, இப்படியே என் உயிர் போனா கூட இந்த நிமிஷம் கூட நான் சந்தோஷமா செத்துருவேன்.
வாய மூடல பெரிய ஓனாண்டி, சாவறதுக்கு தான் உன்னை இவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டு வந்தாவளோ. மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க, அப்படி பேசாத.
சாரி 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 மணி, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப.
எல புருஷா, எத்தனை நாளைக்கு வீட்லயே உறங்க போற? வேலைக்கு போக வேண்டாமா? ஒரு நல்ல வேலை வெட்டிக்கு போகணும் சரியா? அதுக்கப்புறம் பிள்ளைய போய் கூட்டு வரட்டுமா? விமலா ஏதாட்டும் நினப்பா. ஆமா, வேலைக்கு போயிட்டு இருந்தேன், பிள்ளைய விட்டுட்டு விட்டுட்டு போனேன். இப்போ பிள்ளைய தூக்கிட்டு தூக்கிட்டு அவளை போச்சோன்னா என்ன நினைப்பா?
ஓனாண்டிக்கு தம்பி வரப்போகுதுன்னு நினப்பா.
சை லூஸ் பயல, வேலைக்கு போ. உன்னால நானும் வேலையெல்லாம் லீவ் போட்டு கிடக்கேன். அவன் ஏசுவான் எம்டி.
போறேன் சுண்டல்மா, இப்பதானே வந்திருக்கேன். இன்னும் ஒரு வாரம் மட்டும் டைம் கொடு, அடுத்து நான் வேலைக்கு போயிருவேன்.
ஏல புருஷா, பழைய மாதிரி எதுவும் ஆரம்பிச்சிடாதல, அப்புறம் அம்பிட்டு தான் பத்துக்க. வாழணும்னா கொஞ்சம் மட்டும் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும். பிள்ளைய வேற அந்த வருஷம் பள்ளிக்கூடத்துல போடணும் சரியா?
நான் ரொம்ப திருந்திட்டேன் சுண்டல்மா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
நாளை இருந்து நான் ஆபீஸ் போகணும், இல்லைன்னா என் சீட்டை கிழிச்சிருவாவோ.
உள்ளே வரலாமா?
யாத்தி, என் ஃப்ரெண்டு மறுபடியும் வந்துட்டாவோ. எந்திரி எந்திரி.
இதுல என்ன இருக்குடா உன் புருஷன்.
ஏ எந்திரி.
வாங்க வாங்க உள்ள வாங்க.
பரவாயில்ல, நாங்க உள்ள வரல, நீங்க வெளியே வாங்க.
ஆரம்பிச்சிட்டாளுவளா? கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாளுவோ. சரி வா வெளியே போய் பாப்போம். என்னட்டி சுந்தரி என்ன செய்த? உள்ள கூப்பிட்டோம்ல வரலாம்ல. சரி அந்த படிக்கட்டுல உட்காருங்க வாங்க. என்ன தம்பி நல்லா இருக்கியாப்பா? இப்ப உடம்புலாம் பரவாயில்லையா?
நல்லா இருக்கங்கா. இப்பதான் நல்லா சாப்பிட்டு நல்லா உறங்குறேன். எப்பா இப்பதான் சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி இருக்கு.
சொர்க்கத்துல ரொம்ப நாளா இருந்தாலும் போர் அடிச்சு போயிரும். வேலைக்கு போகணும்டா தம்பி.
கரெக்டா சொன்னேட்டி, இததான் நானே இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேன். வேலைக்கு போகணும் பத்தியா?
அப்புறம் உன் மாமா ஓனாண்டியே காணோம். நிரந்தரமா விமலட்டே விட்டாச்சு போல. ஆ, ஆ, ஆ.
ஏ சும்மா இனிமா, நீ வேற. நீயும் லீவு போட்டிருக்கியாமா ஆபீஸ்க்கு?
எட்டி உங்க ஓனர் விளங்காதவன், லீவ் ரொம்ப போடாத வேலையை விட்டு தூக்கிடுவான்.
ஆமா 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 nettavalli, ஆமா எனக்கு அதான் பயமா இருக்கு. சீக்கிரம் என் புருஷனுக்கு ஒரு நல்ல வேலையை தட்டிட்டு நானும் வேலைக்கு போயிடணும். நாளையில இருந்து நான் வேலைக்கு போயிருவேன். வேலை கிடைக்கிறதெல்லாம் குதிரை கொம்பு மாதிரி. வேலையெல்லாம் விட்டுறாதியம்மா. நல்ல வேலைன்னா உனக்கு நல்ல சம்பளம் போட்டு கொடுக்காவல்ல, வேலையை விட்டுறாம போயிருந்தேன். தம்பி நீங்க தட்டு வேலைக்கு போயிருப்பா.
ஆமாக்கா, ஏதோ கடையில வேலை கிடைச்சா கூட போதும். பொட்டெல்லாம் படிச்சுனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைய குட்டியை நான் காப்பாத்திக்கிடுவேன்க்கா. ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும். கொஞ்சம் உடம்பு தேத்திட்டு போகலான்னு பார்த்தேங்க்கா. அடுத்த வாரத்துலேருந்து ஏதாட்டும் வேலைக்கு போயிடுவேன்.
ஆமாப்பா மகேஷ், பழைய குருடி கதவை திரட்டின்னு ஆரம்பிச்சிடாத. பழைய எப்படி சிம்முக்கு போறேன், அங்க போறேன், அங்க போறேன்னு அப்புறம் மறுபடியும் வெளிநாட்டுக்கு பார்சல் தான் பத்துக்க.
<laughs>
ஐயோ ஐயோ, இல்லை இல்லை, அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
என்ன காலையில சாப்பிட்ட தேங்காய் சட்னி வேலையை காட்டுது போல, நெஞ்ச கரைக்கி.
என்ன சுந்தரி வாந்தி எடுக்க?
சுண்டல்மா என்னாச்சு?
ஆ, எல்லாம் நல்ல விஷயம்தான். ஓனாண்டிக்கு தம்பியோ தங்கச்சியோ வரப்போகுது.
மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காத. அவன் ஊர்ல இருந்து வந்து நாலு நாள் தான் ஆகுது. கிறுக்கு மாதிரி ஏதாவது பேசிட்டு கிடக்காத டீ மெண்டல். ஏ கீதா பிசாச, குடும்பத்துல குழப்படி உண்டாக்கிறாத டீ மெண்டல். தேங்காய் சட்னி ஒத்துக்கல டீ, நெஞ்சு கரைச்சிக்கிட்டே இருந்தது. அதான் இந்த வாந்தி. நல்லா இருக்கிற குடும்பத்துல கும்மி அடிச்சிடாத.
ஓ I am sorry, நான் அதை யோசிக்கவே இல்லை.
மகேஷ் என்ன பண்ணுத?
இரு சுண்டல்மா, க்ளீன் பண்றேன்.
ஐயோ சும்மா இரு, நான் பண்றேன்.
என் ஒய்ஃப்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா? நீ எனக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்க.
புருஷா இப்படி பண்ணாத, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
நீ என் பொண்டாட்டி, இது கூட பண்ணலன்னா எப்படி? இரு, நான் போய் ஸ்க்ரீன் பண்ணிட்டு வரேன்.
நல்லா மாறிட்டான் உன் புருஷன். இப்படியே இருக்கட்டும், பாக்கிறதுக்கு நல்லா இருக்கு.
ஓஹோ, புருஷனை வெளிநாட்டுக்கு அனுப்பி அங்கே யார்கிட்டயாவது வெளிநாட்டுக்காரங்கிட்ட நல்லா அடி வாங்கிட்டு வந்தா இங்கே பொண்டாட்டி மேலே அன்பா இருப்பாவளா? சரி, தெரிஞ்சிருந்தா என் நெட்டக்காலனை முதல்ல வெளிநாட்டுக்கு அனுப்பியிருப்பேனே. ஆ, இப்போ உனக்கிட்ட போல பேக்கரியை நான் பார்க்கேன், வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவோம். சுந்தரி புருஷன் போன நாட்டுக்கு என் புருஷன் அனுப்பணும். அதுக்கப்புறம் அவன் வந்து என் மேலே அன்பை பொழிவார், வாந்தி அழுவார், எல்லாமே அழுவார்.
எட்டு கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் பார்க்க போறோம், வாரியா? ஆ வாரேன்க்கா.
சரி அப்ப நேரம் அங்க போயிருவோம் வாங்க.